ஆறு வருஷமா விஜய் டிவிக்கு வராத காரணம் இதுதான். அவங்க சொன்ன அந்த வார்த்தை இந்த மாதிரியா விஜே பாவனா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக விஜய் டிவியில் தொகுப்பாளராக பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பிரபலமான விஜே பாவனா பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்களாக விஜய் டிவியில் எந்த நிகழ்ச்சிகளையுமே தொகுத்து வழங்கலை. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சூப்பர் சிங்கர் நயன் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு தொகுப்பாளராக அவங்க கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அது குறித்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் எதனால் அந்த ஆறு வருடங்களாக விஜய் டிவியில் நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கலை அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசியிருக்கிறாங்க. அதோட தான் வரவே மாட்டேன் அப்படின்னும் இந்த விஜய் டிவி நிகழ்ச்சிக்கு மறுபடியும் எதுக்காக வந்தேன் அப்படிங்கிறத பற்றியும் பாவனா பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக வைரலாகிட்டு இருக்குது. அதில் அவங்க பேசும்போது, நான் கடந்த ஆறு வருடங்களாக விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்துக்கலை. அதுக்கு காரணம் விஜய் டிவியில இருந்து என்னை நிகழ்ச்சிக்கு கூப்பிடவே இல்லை. அதனால் இனி நான் விஜய் டிவிக்கு வரப்போவதே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் குளோபல் டீம் என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க சொல்லி தான் சூப்பர் சிங்கர் சீசன் நயன் நிகழ்ச்சியை மட்டும் நான் தொகுத்து வழங்கினேன். அதுவும் அவங்க நீங்கள் நிகழ்ச்சியை ஒரு நாள் மட்டும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. மறுபடியும் நீங்கள் பழைய கம்பா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியாவும் என்கிட்ட சொன்னாங்க. மாகாப்பா தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறாரு, அதுக்கப்புறமா பிரியங்கா வந்துடுவாங்க இந்த மாதிரியாவும் சொன்னாங்க. அந்த நேரத்தில் கிரிக்கெட் மேட்ச் போயிட்டுருக்கு, அது முடியட்டும், வெற்றி கோப்பையோட நான் வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். ஆனால் நான் எதிர்பார்த்தபடி நடக்கலை. கிரிக்கெட்டில் இந்தியா தோத்துட்டோம். ஸோ அதனால் உடஞ்சி போன என்னுடைய மனசை ஒட்ட வைக்கிறதுக்காகத்தான் இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரியாவும் விஜே பாவனா பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த விஷயம்தான் இவங்க ஆறு வருடங்களாக விஜய் டிவிக்கு வராமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணம். ஆக்சுவலாக விஜய் டிவிலேருந்து இவங்களை வந்துட்டு கூப்பிடலையாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம பிக் பாஸ் புகழ் விசித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிறந்த நாளாம். ஸோ ஸ்பெஷல் தினத்தில் அவங்க வெளியிட்ட வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ செந்தில் கவுண்டமணி ரொம்பவே பிரபலமாக இருந்த காலத்தில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை விசித்ரா. ஸோ படங்களில் நடிச்சிட்டு வந்த இவங்க திடீர்னு சினிமாவிலிருந்து மாயமானாங்க. அதுக்கப்புறமா நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா தான் ஜீ தமிழ் தொலைக்காட்சி சீரியலில் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்து மறுபடியும் என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த டிவி ஷோவை தொடர்ந்து அப்படியே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்தவங்க பிக் பாஸ்லேயும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே திறமையாக விளையாடி எண்பது நாட்களையும் தாண்டி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. கவர்ச்சி நடிகை அப்படிங்கிற அடையாளத்தை மாற்றுறதுக்காகத்தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியா அதை அவங்க மாற்றவும் செஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இன்னைக்கு நடிகை விசித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நாள். ஸோ அவங்களுக்கு பிரபலங்கள் அண்ட் ரசிகர்கள் எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. தன்னுடைய வாழ்த்து பதிவு போட்ட எல்லாருடைய பதிவையுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்துட்டு விசித்ரா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதோட அவங்களுடைய பிறந்த நாளுக்கு கிடைத்த ஒரு ஸ்பெஷல் கேக் வீடியோ ஒன்றையும் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எனிவே நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம விசித்ராவுக்கு வந்துட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிப்போம். Happy birthday Vichitra ma'am.